Bhandaravadai ஊராட்சியில் அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்ட கிராம மக்கள் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் ஒரே கோரிக்கைகளை வலியுறுத்தி மனுக்களாக கொடுத்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் papanasam அருகே பண்டாரவாடை ஊராட்சியில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு சிறப்பு கிராம சபா கூட்டம் பார்வதிபுரம் ஸ்ரீ வடுவச்சி அம்மன் கோவில் முன்பு தெரு சாலையில் நடைபெற்றது. கிராம சபை கூட்டத்திற்கு வந்த மக்கள் அமர்வதற்கான போதிய வசதி செய்து தராமல் படுதா மூலம் சிறிய பந்தல் அமைத்து கிராம சபா கூட்டம் நடைபெற்றது. இதனால் கூட்டத்திற்கு வந்த பொதுமக்கள் கூட்டம் முடியும் வரை வெயிலில் நின்றபடியும் மண் தரையில் அமர்ந்தும் அருகில் இருந்த மேடுகளில் நின்றபடி கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்டனர். மேலும் பண்டாரவாடை ஊராட்சி, லட்சுமிபுரம், பார்வதிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் குடிநீர் மஞ்சள் காவி நிறத்தில் வருவதாகவும் மின் வசதி, சமுதாய கூடம் மற்றும் சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் எதுவும் செய்து தரவில்லை என கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் அரசு அதிகாரிகளிடம் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஐம்பதற்கும் மேற்பட்டோர் முகவரியுடன் தனித்தனியாக மனுக்கள் வழங்கினர். இதனால் சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் சிறிது நேரம் பதட்டமான சூழல் ஏற்பட்டது.
அதுக்கு தான் உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறோம். ஏன்னா எந்த தீர்மானமும் நடக்கிறதில்லை, உங்கள்கிட்ட கொடுத்து ஒப்படைக்கிறது.